இப்போ ஒருத்தர் வந்து மஞ்சக்காமாலையில் வந்து பாதிக்கப்பட்டிருக்காரு. அவர் வந்து மருந்து எடுத்துக்கிட்டு மருந்து சாப்பிட்டுட்டு இருக்காரு. அவர் வந்து மது மது அருந்திக்கிட்டே இருக்கார், ஆனால் மருந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கார். அவருக்கு மஞ்சக்காலம் காமாலை குணமாகுமா குணமாகாதா? குணமாகாது. அப்படி தானே? அந்த மருந்து தோற்று போயிடும், அவர் இறந்தே போயிடுவார். அந்த மாதிரி மது அருந்தி கொண்டே மஞ்சக்காமாலைக்கு அவர் மது மருந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கார், மருத்துவம் பார்த்துக்கிட்டே இருக்கார். அப்போ இந்த உலகத்தில் உள்ள எத்தனை மருத்துவர்கள் சேர்ந்தாலும் இந்த மாதிரியான ஒரு ஆளை குணப்படுத்த முடியாது. மஞ்சக்காமாலையில் இருக்கிற ஒருத்தர் அவர் மருந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கார், மருத்துவமும் பார்க்குறாரு, மதுவும் அருந்தி கொண்டு இருக்கிறார். அப்படிப்பட்ட மருத்துவரை இந்த உலகத்தில் எத்தனை மருத்துவர்கள் சேர்ந்தாலும் குணப்படுத்த முடியாது, குணப்படுத்த முடியாது. அப்படி தானே? அப்போ அதுபோல தான் இந்த சோறு சாப்பிட்டு கொண்டே இருக்கிற சோறு, பூரி, பொங்கல், தோசை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய், தேன், இந்த உணவுகளை சாப்பிட்டு கொண்டு இருக்கிற மனிதர்கள் தங்கள் உடலில் உள்ள நோய்களை குணப்படுத்தவே முடியாது. இது எப்படிப்பட்டதுன்னா, மஞ்சகாமாலையில் இருக்கிற ஒருத்தர் மது அருந்தி கொண்டே தனது மஞ்சகாமாலை குணமாக வேண்டும் என்று மருந்து சாப்பிட்டாராம். அதுபோல தான் இந்த மனிதர்கள் நோய்களுக்கு காரணமே என்னது? உனக்கு மஞ்சகாமாலை வந்ததுக்கு காரணமே நீ மது அருந்தியதால் தான் உனக்கு மஞ்சகாமாலே வந்துச்சு. அதுபோல் உனக்கு நோய் வந்ததுக்கு காரணமே சுகரு, பிபி, ஆஸ்மா, அது இதுன்னு வந்ததுக்கு காரணமே சுவாச கோளாறு, எல்லா நோய்க்கும் மலச்சிக்கல், உடல் பருமன், மூட்டு வலி, இடுப்பு வலி, பேக் பெயின், கழுத்து வலி எல்லாம் வந்ததுக்கு காரணமே அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய், அப்புறம் தேன். இந்த மாதிரி இந்த உணவுகளை சாப்பிட்டால்தான் உனக்கு நோய் வந்துச்சு. அப்புறம் அந்த குணப்படுத்துறதுக்காக நீ என்ன பண்ணுற? மருந்து சாப்பிட்ற. சுகர் வந்துருச்சு, மருந்து சாப்பிட்ற, ஆனால் சோறையும் சாப்பிட்ற. எப்படி குணமாகும்? உலகத்தில் எத்தனை கோடி மருத்துவர்கள் சேர்ந்தாலும் உன் நோயை குணப்படுத்த முடியாது. ஏன்னா நோய்களுக்கு காரணமானதே இந்த உணவு தான். அந்த உணவை சாப்பிட்டுக்கிட்டே அந்த உணவுக்கு நீ அடிமையாயிட்ட, அந்த உணவை சாப்பிடாம உன்னால் இருக்க முடியாது. அந்த உணவை சாப்பிட்டு கொண்டே உன் நோயை குணப்படுத்தணும்னு நினைக்கிற. அதற்கு இந்த உலகத்தில் உள்ள கோடிக்கணக்கான மருத்துவர்கள் ஒன்று சேர்ந்து முயற்சி பண்ணுறாங்க. எல்லாரும் வந்து ஒன்றை வந்து பார்க்க மாட்டாங்க, ஆனால் எல்லாருமே முயற்சி பண்ணுறாங்க. முயற்சி பண்ணி தான் ஒரு மருந்தை கண்டுபிடிக்கிறாங்க. அதனால் ஒரு மருத்துவர் ஒன்றை வந்து குணப்படுத்தலை, உலகத்தில் உள்ள அத்தனை மருத்துவர்கள் சேர்ந்து தான் ஒன்றை உன் உடம்புல உள்ள நோயை குணப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் முடியலை. காரணம் என்னென்னா, நோய்களுக்கு காரணமான உணவுகளை சாப்பிட்டு கொண்டே நாம் நோயை குணப்படுத்தணும்னு நினைக்கிறோம். அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய், தேன், இதை இதுதான் நோய்களுக்கு காரணம் அப்படின்னா, தேன் எப்படி நோய்களுக்கு காரணம் அப்படின்னு கேட்கலாம். அது வந்து தேனீக்களுக்கான உணவு, நமக்கான உணவு கிடையாது. கன்றுக்குட்டிக்கு பால் குடிக்குதுன்னா அந்த பால் அது கன்றுக்குட்டிக்கானது, நமக்கானது கிடையாது. அப்படி பார்க்கும்போது தேனோ இல்லை பாலோ இதெல்லாம் உணவாகலாம் நம்ம சாப்பிடக்கூடாது. அப்போ இப்படி நோய்களுக்கு காரணமான அரிசி இது மாதிரியான உணவுகளை சாப்பிட்டு கொண்டே நோய்களை குணப்படுத்த முயற்சிப்பதால் தான் கோடிக்கணக்கான மருத்துவர்கள் சேர்ந்தால் கூட அந்த நோயை குணப்படுத்த முடியவில்லை. சரி, வந்து அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய் இந்த உணவுகளை சாப்பிடவில்லை என்றால் அப்போ இந்த மருத்துவர்களை குணப்படுத்திடலாம். அதுக்கப்புறம் நமக்கு மருத்துவரே தேவையில்லை.
நோய் வந்ததுனால தான் நமக்கு மருத்துவர் தேவை. நோய் வரலைன்னா நமக்கு மருத்துவரே தேவையில்லை. அப்போ இந்த நான் சொல்கிற அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய், தேன் இந்த உணவுகளை சாப்பிடவில்லை என்றால் உனக்கு நோயே வந்திருக்காது. நமக்கு மருத்துவரே தேவையில்லை, மருத்துவமே தேவையில்லை. அப்படி இருந்தாலும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தால் அது நம்மளே சரி பண்ணிக்கலாம். சின்ன சின்ன பிரச்சனைகள் தான் வரும், அது வந்தால் நம்மளே சரி பண்ணிக்கலாம். அதனால் வந்து வரவே செய்யாது என்பது தான் உண்மை. ஆரோக்கியத்தில் இனிமேல் இப்போ மக்கள் பயணிப்பார்கள். இந்த உணவுகளை நிறுத்திவிட்டால் அதன் பிறகு மக்களுக்கு ஆரோக்கியம்தான். ஆரோக்கியத்திற்குள் மனிதர்கள் பயணிப்பார்கள். இப்போ நோய்களில் நோய்கள் நோய்கள் என்னெல்லாம் வருது அப்படின்னு பார்க்குறாங்க. என்னென்ன நோய்கள்லாம் வருது? ப புதுசு புதுசாக நோய்கள் வந்துக்கிட்டே இருக்குது. என்னதான் நோய்கள்? உனக்கு என்ன சுகர், எனக்கு ஆஸ்மா, அவருக்கு பாரு கேன்சர், இப்படி இன்னொருத்தருக்கு அந்த அங்கே இருக்க அவருக்கு எய்ட்ஸு, இப்படி நோய்கள் இப்படி பல, எனக்கே ரெண்டு மூணு நோய் இருக்குது அப்படி இப்படின்னு ஒவ்வொருத்தரும் நோய்களில் ட்ராவல் பண்ணுறாங்க, நோய்களில் புதுமையை தேடுறாங்க. காரணம் அதுபோல் அதற்கு கா இந்த நோய்களில் புதுமை தேடுறாங்களே, அந்த நோய்களுக்கு காரணமான உணவுகள்லேயும் புதுமை. இது பிரியாணி, அது இது சிக்கன் சுக்கி, அப்புறம் சோறு பூரி, இது பாருங்கள் சோளா பூரி, அதுன்னு சொல்லி உணவில் புதுமை. அதுபோல் இங்கே நோய்களில் புதுமை போயிட்டே இருக்க வேண்டியதுதான். அதனால் இந்த நோய்களை தருகிற உணவுகளை நிறுத்திவிட்டாலே அதன் பிறகு நமக்கு நோயே வராது, நோயே வராது. அப்புறம் ஆரோக்கியத்தில் தான் பச்சை காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பயிர்கள், பருப்புகள், கடலைகள், காளான், இலைத்தழைகள் இந்த உணவுகளை நம்ம வந்து பச்சையாகவே வேக வச்சா சாப்பிடணும். எழுபத்தஞ்சு சதவீத உணவு பச்சையாக சாப்பிட்டா உங்களுக்கு எந்த வித நோயுமே வராது. ஆனால் அரிசி, கேழ்வரகு, கோதுமை இதெல்லாம் வந்து பச்சையாகவும் மா பச்சையாகவும் சாப்பிடக்கூடாது, வேக வச்சும் சாப்பிடக்கூடாது.